இந்த வீடியோவில் நாம் தமிழ்நாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்கள் அவை நிறுவப்பட்ட ஆண்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அழகப்பா பல்கலைக்கழகம், அமைவிடம் காரைக்குடி, தொடக்கம் 1985. அழகப்பா பல்கலைக்கழகம் காரைக்குடி 1985. அண்ணா பல்கலைக்கழகம், அமைவிடம் சென்னை, தொடக்கம் 1978. அண்ணா பல்கலைக்கழகம், அமைவிடம் சென்னை, தொடக்கம் 1978. அண்ணாமலை பல்கலைக்கழகம், அண்ணாமலை நகர், சிதம்பரம் 1929. அண்ணாமலை பல்கலைக்கழகம், அண்ணாமலை நகர், சிதம்பரம் 1929. பாரதியார் பல்கலைக்கழகம், கோயம்புத்தூர் 1982. பாரதியார் பல்கலைக்கழகம், கோயம்புத்தூர் 1982. பாரதிதாசன் பல்கலைக்கழகம், திருச்சிராப்பள்ளி 1982. பாரதிதாசன் பல்கலைக்கழகம், திருச்சிராப்பள்ளி 1982. மதுரை காமராசர் பல்கலைக்கழகம், மதுரை 1965. மதுரை காமராசர் பல்கலைக்கழகம், மதுரை 1965. மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம், திருநெல்வேலி 1992. மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம், திருநெல்வேலி 1992. அன்னை தெரேசா மகளிர் பல்கலைக்கழகம், கொடைக்கானல் 1984. அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகம், கொடைக்கானல் 1984. தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம், சென்னை 1989. தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம், சென்னை 1989. டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம், சென்னை 1998. டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம், சென்னை 1998. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், கோயம்புத்தூர் 1971. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், கோயம்புத்தூர் 1971. தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம், சென்னை 1990. தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம், சென்னை 1990. பெரியார் பல்கலைக்கழகம், சேலம் 1998. பெரியார் பல்கலைக்கழகம், சேலம் 1998. தமிழ் பல்கலைக்கழகம், தஞ்சாவூர் 1981. தமிழ் பல்கலைக்கழகம், தஞ்சாவூர் 1981. திருவள்ளுவர் பல்கலைக்கழகம், வேலூர் 2003. திருவள்ளுவர் பல்கலைக்கழகம், வேலூர் 2003. சென்னை பல்கலைக்கழகம், சென்னை 1857. சென்னை பல்கலைக்கழகம், சென்னை 1857.
தமிழ்நாடு ஆசிரியர் கல்வியியல் பல்கலைக்கழகம் சென்னை 2008. தமிழ்நாடு ஆசிரியர் கல்வியியல் பல்கலைக்கழகம், சென்னை 2008. தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகம், சென்னை 2004. தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகம், சென்னை 2004. தமிழ்நாடு உடற்கல்வியியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழகம், சென்னை 2005. தமிழ்நாடு உடற்கல்வியியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழகம், சென்னை 2005. தோட்டக்கலை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம், கோயம்புத்தூர் 2011. தோட்டக்கலை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம், கோயம்புத்தூர் 2011. தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகம், நாகப்பட்டினம் 2012. தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகம், நாகப்பட்டினம் 2012. Thank you.